ஈசாக்கு ஆசீர்வாதத்தின் குழந்தை. ஆனால் இஸ்மாயில் ஆசீர்வாதத்தின் குழந்தை கிடையாது, வாக்குத்தத்தத்தின் குழந்தை கிடையாது. சாராவுக்கு காத்திருக்க, she was not able to wait, காத்திருக்க முடியல. காத்திருக்காமல் உனக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், ஆனா அந்த ஆசீர்வாதங்கள் உன்னை அழிக்கும். ஆண்டவருக்கு ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் வரும் வரை அனைத்திற்கும் நாம் காத்திருக்கும் பொழுது அந்த நேரத்தில் உனக்கு பிறப்பது, அது ஒரு திருமணமாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அது ஒரு வீடாக இருக்கலாம், ஒரு நிலமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அது ஆசீர்வாதமாக மட்டும்தான் இருக்கும். அது இஸ்மாயில் எப்படி வேணாலும் பிறப்பான், ஆனா ஈசாக் வந்து வாக்குத்தத்தத்தின்படி தான் பிறப்பான். இஸ்மாயிலுக்காக காத்திருக்க வேண்டாங்க, ஆனா ஈசாக்குக்காக காத்திருக்கணும். ஆண்டவருக்காக காத்திருக்கும் போது ஆண்டவரோடு காத்திருங்கள். வேதனை தான், ஆனால் ஆண்டவரோடு காத்திருங்கள். உன்னுடைய காத்திருப்பின் நேரம் அது மாட்சியில் தான் முடியும். கண்டிப்பா மாட்சியில் தான் முடியும். சந்தேகம் இல்லாம மாட்சியில் தான் முடியும்.